Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் பார்க்குற டாக் வீட்டு வாசல் முன்னாடி தான் நிற்குது. இது ஒரு பகல் நேரம் வேறு. ஆனால் பக்கத்தில் இவ்வளோ பெரிய சம்பவம் காத்திருக்குன்னு அது நினச்சி கூட பார்க்கல. மின்னல் வேகத்தில் திடீர்னு வந்து சிறுத்தை வந்த வேகத்தில் இந்த டாகோட கழுத்தை பிடிச்சிருக்கு. இதோட சத்தத்தை கேட்டு உடனே வீட்டில இருந்து வெளியே ஓடி வந்திருக்கிறாங்க அந்த அம்மா. இந்த டாக் ரொம்ப பொறுமையாக தைரியமா இந்த சிறுத்தையோட பிடியில இருந்து மெதுவா வெளியே வந்திருக்கு. கரெக்டா இவங்க வரவும் இந்த சிறுத்தை ஒரே ஓட்டமா ஓடிடுச்சு. நாயை பத்திரமா உள்ள விட்டு இவங்களும் உள்ள போய் கதவை சாத்திக்கிட்டாங்க. இதே மாதிரி இங்க பாக்குறது ஒரு ராத்திரி நேரத்துல இந்த நாயை இந்த செயினோட சேர்த்து கட்டி வச்சிருக்காங்க. இந்த நாய் நல்ல தூக்கம். சிறுத்தை இவ்வளவு பக்கத்துல வரது வரைக்கும் அதால கண்டுபிடிக்கவே முடியல. ஏன்னா நட்ட நடு ராத்திரியில தான் இப்படி அசைவில்லாம வந்திருக்கு சிறுத்தை. வந்த வேகத்துல இந்த நாயை பிடிச்சி இழுத்துருக்கு. ஆனா அது செயின் மாட்டி இருக்கிறதுனால அதால போகவும் முடியாது. வெளியே வித்தியாசமான சத்தம் கேட்டது கதவை திறந்துட்டு வந்ததும் ஆட்கள் வர சத்தம் கேட்டு இந்த சிறுத்தை அங்கிருந்து ஓடி போயிடுச்சு. கடைசியில சிசிடிவி கேமராவை செக் பண்ணி பார்க்கும்போது தான் இந்த விஷயமே தெரிஞ்சிருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற வராண்டா மாதிரி தான் இருக்கு. இதுக்குள்ள கேட்டுக்குள்ள நுழைஞ்சு வந்த சிறுத்தை உள்ள படுத்து தூங்கிட்டு இருந்த அந்த நாயை வந்த வேகத்துல தூக்கிட்டு ஒரே ஓட்டமா ஓடிடுச்சு. இது ஒரு பொம்மேரியன் டாக், குட்டி சைஸ்ல இருக்கிறது. நல்லா தூங்கிட்டு இருந்த அந்த நாய் சுதாரிக்கிறதுக்கான நேரம் கூட கிடைக்கல. எல்லாமே மின்னல் வேகத்துல முடிஞ்சிடுச்சு. சிறுத்தையோட ஸ்பெஷலும் இதுதான். ஒரு செகண்ட் கூட ஆகாது, கழுத்தை ஒரேடியா கவ்வி பிடிச்சி வேலையை முடிச்சிருமா. இதே மாதிரி இங்க ஒரு நள்ளிரவு சம்பவத்தை தான் பாக்குறோம். இங்க மழை தூறல் போட்டுட்டு இருக்கு. இந்த இடத்துல ரெண்டு டாக் நிக்குது. இதுல ஒரு பெரிய நாய் வந்து தூரத்துல சிறுத்தை வரதை பார்த்ததும் ஒரு செகண்ட்ல மின்னல் வேகத்துல ஓடி தப்பிச்சிருக்கு. இந்த குட்டி நாய்க்கு அது எதுக்கு ஓடுது அப்படிங்கிற விஷயமே தெரியல. பக்கத்துல சிறுத்தை வந்ததுக்கு அப்புறம் தான் இது உஷாராயிருக்கு. இப்போ ஓடுனால பிடிச்சிரும். அதனால அந்த குட்டி டாக் பாதுகாப்பா குடிசைக்குள்ள போயிருக்கு. இதுக்குள்ள போகணுமா அப்படின்னு ஒரு செகண்ட் யோசிச்ச சிறுத்தை அங்கிருந்து ஓடியே போயிடுச்சு. இந்த குட்டி டாகோட தைரியத்தை பாராட்டி தான் ஆகணும். இதே மாதிரி தான் இங்க கொஞ்ச நேரம் முன்னாடியே இந்த இடத்துல வந்து பதுங்கி படுத்திருக்கு ஒரு சிறுத்தை. இந்த விஷயம் இங்க இருக்கிற ஒரு நாய்க்கு தெரியவே செய்யாது. அது பாட்டுக்கு படுத்து தூங்கிட்டு இருக்கு. சமயம் பார்த்து மெதுவா பக்கத்துல போன சிறுத்தை போன வேகத்துல அந்த நாயை தூக்கிட்டு வருது. ஆனா அந்த நாய் ரொம்ப தைரியமா அந்த பிடியில இருந்து வெளியே வந்தே ஆவேன் அப்படின்னு ரொம்ப பிடிவாதமா இருந்திருக்கு. சிறுத்தையால அதை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. அந்த அளவுக்கு இந்த நாய் ஈடு கொடுத்து வேகமா செயல்பட்டதுனால கடைசியில வேற வழியே இல்லாம சிறுத்தை அதை விட்டுட்டு ஓடிடுச்சு. விட்டா போதும் அப்படின்னு இந்த நாய் விடாம பின்னாடியே அதை துரத்திட்டு போனதுதான் பெரிய ஆச்சரியமே. இந்த வீடியோல பாக்குற பூனை ஒரு பெரிய எலியை துரத்திட்டு வந்திருக்கு. இந்த எலி எங்க போறதுன்னு தெரியாம கடைசியில அந்த பைக்ல நுழைஞ்சு எப்படியாவது உள்ள போய் உட்காந்துடலாம் அப்படின்னு பாத்துருக்கு. ஆனா அதோட வாலை பார்த்து கண்டுபிடிச்ச பூனை கண்டிப்பா உன்னை இழுத்தே தீருவேன் அப்படின்னு பைக்ல இருந்து எப்படியாவது தூக்கிடலாம்னு தூக்கி எடுத்துடுச்சு பாருங்களேன். எலி தெரியாதனமா இதுகிட்ட வந்து மாட்டிக்கிச்சு. இந்த நாய் கதவு திறந்திருக்கும் போது உள்ள போயிடலாம் அப்படின்னு பார்த்தது. ஆனா உள்ள போக முடியலையா. அதனால அது எவ்வளவு கோபமா இருக்கு. கோபத்தை காட்டுறதுக்கு வேற வழி இல்லாம வீட்டு முன்னாடி கிடந்த செருப்பை தூக்கி அதுகிட்ட கோபத்தை காட்டியிருக்கு. அந்த செருப்புக்கு வாய் இருந்தாலும் ஆளும் அந்த அளவுக்கு பஞ்சராக்கி விட்டுருக்கு பாருங்களேன். அடுத்தது இங்க இந்த வீடியோல நல்ல மழை பெஞ்சு இந்த இடம் ஃபுல்லாவே ஈரமா இருக்கு. இதுல நடந்து போனா வலிக்கிறோம் அப்படின்னு இந்த மாடு அப்படியே சறுக்கிட்டே போயிருக்கு. கஷ்டப்பட்டு நடந்து போறதை விட இது ரொம்ப ஈஸியா இருக்குதேன்னு நினைச்சிருக்கும் போல. இங்கிருந்து பார்த்தவரை இது நல்ல ஐடியாவா இருக்கே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறாரு. அடுத்தது இங்க இந்த வீடியோல நம்ம பாக்குறது கடற்கரையிலிருந்து ரொம்ப தூரத்துக்கு வந்த ஒரு மீன் மறுபடியும் கடலை தேடி போகுது.
இந்த பக்கத்துல இருந்தா தண்ணியோட சத்தம், குளிர்ந்த காத்து இதெல்லாம் வரதுனால கடல் இங்கே தான் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சி வேக வேகமா தண்ணிக்குள்ள ஓடிடுச்சு. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல பாக்குற இவரு கொஞ்ச நேரமா குனிஞ்சு வேலை பார்த்துட்டு இருந்ததுனால இத்தனை தேனீக்களும் ஒன்னா சேர்ந்து அவர் மேலேயே கூடு கட்ட ஆரம்பிச்சிருக்கு. முதல்ல ஒன்னு ரெண்டுன்னு வந்தது கடைசியில நூற்று கணக்குல மாறி போயிடுச்சு. இது இத்தனையும் சமாளிக்கணும் இனி. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது கோழி பண்ணையில இருந்து ஒரு முட்டையை திருடிட்டு வந்து அந்த முட்டையை வச்சு முட்டை விளையாட்டு விளையாடிட்டு இருக்கு இந்த டாக். மேச மேலேயே உருட்டி உருட்டி பார்த்து எப்படா உடையும் அப்படின்னு காத்திருக்கு போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல எல்லா நாய்களும் விளையாடிட்டு தான் இருந்தது. திடீர்னு இந்த ஒரு நாய் மட்டும் இவரை பார்த்து ஓடி வந்திருக்கு. கையில ஒரு போன் இருந்ததுனால அதை மேல தூக்கி போட்டு இவர் ஓடி இருக்கிறாரு. நிமிஷத்துல சுதாரிச்சு தப்புனது, இல்லைன்னா மேல பாஞ்சிருக்கும் போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல முதல்ல மேலே சவாரி பண்ணிட்டு இருக்கிற ஒரு பாம்பை தான் பாக்குறோம். தண்ணிக்குள்ளே எவ்வளவு நேரம் தான் நனைஞ்சிட்டு இருக்குது, அதனால கொஞ்ச நேரம் சவாரி பண்ணலாம்னு இப்படி ஒரு ஐடியா. அடுத்தது இங்க இந்த வீடியோல ஒரு பெரிய வாத்து தன்னோட குஞ்சுகளோட சேர்ந்து நிக்குது. பக்கத்துல ஒரு புறா விரிக்க விரிக்க பார்த்துட்டே இருக்குது, ஏதாவது ஒரு குஞ்சை தூக்கிட்டு போலாமான்னு. உடனே இந்த பெரிய வாத்து வேகமா அந்த தண்ணியில இருந்து தாவி கீழே வந்திருக்கு. துளியும் யோசிக்காம எல்லா குஞ்சுகளும் அதை ஃபாலோ பண்ணி அப்படியே பின்னாடியே குதிச்சிருக்கு. என்ன ஒரு நம்பிக்கை பாருங்களேன். அடுத்தது இங்க இந்த வீடியோல ராத்திரி நேரத்துல ரோட்ல நடமாடிட்டு இருக்கிற ரெண்டு சிங்கங்களை தான் பாக்குறோம். ஜோடியாவே வந்திருக்கும் போல. இந்த தெருவில் ஒரு மாடை கட்டி வச்சிருக்கிறாங்க. இந்த மாடு இந்த ரெண்டு சிங்கங்களையும் ராத்திரி ஃபுல்லா சமாளிச்சிருக்கு. சிங்கம் மாடு ஆச்சரியமா பாக்கு, மாடு சிங்கத்தை ஆச்சரியமா பாக்குது. அடுத்தது இங்க இந்த வீடியோல இவர் தூண்டில் போட்டு ஒரு மீனை பிடிச்சிருக்கிறாரு. கொஞ்சம் பெரிய மீன் தான். அந்த மீனை வாங்குறதுக்காக அடி போட்டுட்டு இருக்கிற ஒரு பறவையை தான் பாக்குறோம். மீன் பிடிச்சது என்னவோ அவரு தான், ஆனா விருந்து என்னவோ இந்த பறவைக்கு தான். முழுசா வாங்கி நல்லா ருசிச்சு சாப்பிட்டுருக்கு. ஒரேடியே தொண்டைக்குள்ள போயிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல ஒரு வித்தியாசமான மாடை தான் பாக்குறோம். கொஞ்சம் விட்டா தலை மேல காலை தூக்கி வைப்பாங்க போல அப்படின்னு சொல்லுவாங்க, அது உண்மையாயிடுச்சு. இந்த மாடுக்கு தலையில கொம்பு முளைக்கிறதுக்கு பதிலா ஒரு காலே முளைச்சிருக்குதான். அடுத்தது இங்க இந்த வீடியோல போட்ல போயிட்டு இருக்கும்போது திடீர்னு மேலே தாவி வந்த ஒரு மீனை தான் பாக்குறோம். வந்த மீன் அப்படியே முதுகுல கவ்வி பிடிச்சிருக்கு. நல்ல வேளை சதையை எடுக்காம விட்டுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது இந்த காட்டு நாய்கள் கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக மான்கள் போட்டு வித்தியாசமான திட்டம். கரெக்டாக அந்த பாறைக்கு நடுவில் போய் நிற்குது. இந்த காட்டு நாய்களால் கீழே இறங்கவும் முடியல, மேலே ஏறி போகவும் முடியல. காட்டு நாய்கள் எப்பவும் கூட்டமாக தான் இருக்கும். இதுக்கு கீழே இறங்குறதுக்கு பயம், கீழே இறங்குனா வழுக்கி விழுந்துருவோன்னு. எவ்வளோ நேரம் சுற்றி சுற்றி வந்தாலும் இதை பிடிக்கவே முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியாக கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.